தமிழ்நாடு குடிநீர் வடிகால் வாரிய ஓய்வூதியர் சங்கம் கோவை கிளையின் பேரவை கூட்டம் இன்று சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. முக்கியமாக வந்து இந்த எங்கள் கோரிக்கைன்றது என்னென்னா, இந்த அகவலைப்படி வந்து கவர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணி அந்த டேட்ல இருந்து எங்களுக்கு கொடுக்கறது இல்லை. சரி, 1ஆம் தேதி அனௌன்ஸ் பண்ணுறாங்கன்னா எங்களுக்கு ஒரு 3 மாதம் 4 மாதம் கழிச்சு தான் கிடைக்குது. அது கோரிக்கைகளை தீர்மானங்களை மெயின் தீர்மானம். அப்புறம் எங்கள் சம்மந்தப்பட்ட BP 91 வருது. அது வந்து இந்த புது வாட்டர் போர்டு சம்மந்தப்பட்ட ஒரு இது, அதை இது பண்ணாதான் நார்மல் கவர்மெண்ட்டோட இது என்ன வருமோ அந்த இது வர்றதுக்காக வழி. அந்த போர்டு பிபின்றது போர்டு ப்ரொசீடிங்ஸு, அதை குவாஷ் பண்ண சொல்லி கோர்ட்டில் வழக்கு தொடர்ந்திருக்கோம். இறுதி தீர்ப்புக்கு எதிர்நோக்கி உள்ளோம். மேலும் இந்த இதில் இந்த பேரவை கூட்டத்திற்கு சென்னை தலைமை கழகத்திலிருந்து திரு ராஜ்குமார் அவர்களும் அண்ணாமலை உதவித் தலைவர் நடராஜன் அவர்களும் வந்து சிறப்பித்திருக்காங்க. இதை தவிர கிளை சங்கங்கள் சென்னை, வேலூர், சேலம், திருச்சி, தஞ்சாவூர், மதுரை, திருநெல்வேலி, கோயில்பட்டி, சிவகங்கை எல்லாத்துலேருந்து வந்து அந்த கிளை நிர்வாகிகள் வந்து ஒவ்வொரு இதுக்கு ஒவ்வொரு கிளை நிர்வாகிகளும் இரண்டு பேர் விதமாக வந்து கலந்து சிறப்பித்திருக்காங்க. மேலும் இந்த இதில் வந்து ஆண்டு மலர் வெளியிட்டோம். ஆண்டு மலர் வெளியிட்டதில் திரு ராஜ்குமார் அவர்கள் வெளியிட அதை வந்து நம்ம எங்கள் புரவலர் கந்தசாமி அவர்கள் பெற்றுக்கொண்டார். இந்த ஆண்டு மலர் சிறப்பு இந்த வருஷம் ஆண்டு மலரில் சிறப்பு என்னன்னா, எல்லாரோட அட்ரஸ் 936 பேரோட அட்ரஸ் வந்து ஒரு 1000 பேரோட அட்ரஸ் இதில் வந்திருக்கு. ஓய்வூதியர் மற்றும் குடும்ப ஓய்வூதியர்களோட அட்ரஸ் வந்து ஒரு 7 வருடங்களுக்கு அப்புறம் போட்டிருக்கோம். யூஸ்வலாக எவ்ரி இயர் போடுற புக்கில் வந்து அந்தந்த இவங்க தான் அந்த அந்த வருஷத்தை ஆட் ஆனவங்க தான் போடுவோம். இந்த வருஷம் மொத்தமாக தொகுத்து 2024 ஜூன் வரைக்கும் உள்ள அனைத்து ஓய்வூதியர்கள் மற்றும் குடும்ப ஓய்வூதியர்களோட அட்ரஸ், அவங்களோட விவரங்கள் கம்ப்ளீட்டாக, அவங்க பிபிஓ நம்பர், அவங்க டேட் ஆஃப் ரிட்டையர்மெண்ட், அவங்க பதவி எந்த ரிட்டையர் ஆனப்போ எந்த பதவியில் இருந்தாங்கன்றது எல்லா விவரங்களையும் போட்டு தொகுத்துருக்கோம். அதுதான் இந்த ஆண்டு மலர் சிறப்புன்னு சொல்லிக்கிறேன். வந்து.